வெற்றி பெற வேண்டுமானால் மார்க்க கல்வி என்பது மகத்தான விவரம் தெரிந்தவராயிருக்கலாம் தெரியாதவராயிருக்கலாம் அவர்களை செதுக்க வேண்டிய இடத்திலே ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் திருமணம் மார்க்கத்திற்கு மாற்றமான அநாச்சாரமான காரியங்கள் நாம் போதிக்கிற மார்க்க கல்வியின் மூலமாக சுக்கு வேண்டும் அப்படிப்பட்ட மார்க்க கல்விதான் நம்மை உன்னதமான ாய் மாற்றும் கால தலைமுறையினரின் எதிர்கால பெற்றோர்களின் கரத்திலே இருக்கிறது இவர்களை வாழ்க்கையை என்பதை உணர்ந்தவர்களாய் மார்க்க கல்வி ஒரு குடும்பத்தை சீர்படுத்தும் ஒரு ஊரையே சீர்படுத்தும் பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை கொடுத்து உன்னதமான கால தலைமுறையினராய்